السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا. قال نبينا صلى الله عليه وسلم: المسلم أخو المسلم. இந்த வார ஜும்ஆ உரையினுடைய சுருக்கம் என்னவென்றால், சமூக ஒற்றுமை. சமூக ஒற்றுமையை பற்றி இஸ்லாத்தில் பார்க்கும் பொழுது இரண்டு விதமான சமூக ஒற்றுமைகள் உள்ளது. ஒன்று, முஸ்லிம்கள் தங்களுக்கு மத்தியில் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒன்று. இரண்டாவது, முஸ்லிம்கள் மாற்று மத சகோதரர்களிடத்தில் இருக்க வேண்டிய ஒற்றுமை. இந்த இரண்டு ஒற்றுமைகளை பற்றியும் இஸ்லாம் கூறும் பொழுது மிக அழுத்தமாக, ஆணித்தனமாக இந்த இடத்தில் அழகாக இஸ்லாம் அதை தெளிவுபடுத்தியிருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒற்றுமை குறித்து தங்களுடைய தோழர்களுக்கு மத்தியில் பல்வேறு செய்திகளை மிக அழகான முறையில் கூறியிருக்கின்றார்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் முதலாக சஹாபாக்களுக்கு மத்தியில் ஏற்படுத்திய ஒரு சகோதரத்துவம், ஒரு ஒற்றுமை, இது உலகம் முழுக்க அறிந்த ஒரு பிரபலியமான ஒரு செய்தி. ஹிஜ்ரத் செய்து மதீனாவிற்கு வந்து அடைந்ததற்கு பின்னால் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா வாசிகளையும் மதீனா வாசிகளையும் ஒன்றுபடுத்தினார்கள். அவர்களுக்கு மத்தியில் ஒரு சகோதரத்துவத்தை ஏற்படுத்தினார்கள். அவர்களுக்கு மத்தியில் ஒரு ஒற்றுமையை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்படுத்தினார்கள். இந்த உலகத்திற்கு முதல் முதலாக அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு ஒற்றுமையினுடைய ஒரு பெரும் எடுத்துக்காட்டாக அந்த நிகழ்வு இருந்தது. இந்த வரலாறுகளெல்லாம் நமக்கு தெரிஞ்ச செய்திகள் தான். ஆனால் தற்போது உள்ள சூழல்களை பார்க்கும் பொழுது முஸ்லிம்களுக்கு மத்தியில் ஒற்றுமை இல்லாத ஒரு சூழல், பல பிரிவுகளாக பிரிந்திருக்கிறார்கள். இதனுடைய விளைவு என்னவென்றால், முஸ்லிம்களின் பல உரிமைகளை நாம் இழந்து கொண்டிருக்கின்றோம். முஸ்லிம்களின் பல உடைமைகளை நாம் இழந்து கொண்டிருக்கின்றோம். இதற்கு அடிப்படை காரணம் இங்கு என்னவென்று பார்த்தால், முஸ்லிம்கள் அவர்களுக்கு மத்தியில் உண்டான ஒற்றுமையை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து கொண்டிருப்பதே இதற்கான ஒரு காரணம் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்படுத்திய அந்த ஒற்றுமை எங்கே இருக்கின்றது? இப்போ வாழக்கூடிய முஸ்லிம்களுக்கு மத்தியில் உண்டான ஒற்றுமை எங்கே இருக்குது? இதெல்லாம் நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். அனைவரும் ஒன்றுபட்டு ஒன்று நிற்போமேயானால், பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய அந்த வழியில் முஸ்லீம்கள் ஒன்றுபட்டு நிற்போமேயானால் நிச்சயம் முஸ்லீம்கள் எந்த இடத்திலும் தங்களுடைய உரிமைகளையோ உடைமைகளையோ அவர்கள் இழக்க முடியாது.
மாற்று மதத்தார்களோடு நம்முடைய ஒற்றுமை எப்படி இருக்கின்றது, அதை குறித்து இஸ்லாத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கக்கூடிய செய்திகள் பல. நாம் எல்லாம் அறிந்த ஒரு பிரபலியமான செய்திகள்தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இருந்த ஆடைகளில் மிக சிறந்த ஆடை ஒரு மாற்று மத சகோதரர் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்த அன்பளிப்பான அந்த ஆடைதான் ஆக சிறந்த ஆடை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இருந்த ஆடைகளில். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு போருக்கு முந்தைய நாள் ஒரு மாற்று மத பெண்ணினுடைய வீட்டில் விருந்து உண்பார்கள். இதுவும் பிரபலியமான ஒரு செய்தி. எனவே மாற்று மத சகோதரர்களாகிய நம்முடைய தொப்புள் கொடி உறவுகளாகிய ஹிந்து மக்கள், கிறிஸ்துவ மக்கள், இவர்களோடு நாம் இருக்க வேண்டிய ஒற்றுமை மிகவும் அவசியமானது. கால சூழல்களுக்கு அவை மிகவும் தேவையானது. எல்லா நிலைகளிலும், வியாபார ரீதியிலும் சரி, கொடுக்கல் வாங்கலிலும் சரி, அவர்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில், நாம் வசிக்கக்கூடிய பகுதிகளில் இருப்பவர்களிடத்திலும் சரி, நாம் மிகவும் ஒற்றுமையை கையாள வேண்டும். சமீபத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய திருப்பரங்குன்றத்தினுடைய விவகாரம் நாம் அனைவரும் அறிந்ததுதான். அந்த விவகாரத்தின் மூலம் பிரிவினைவாதிகள் அவர்கள் என்ன செய்ய நினைக்கிறார்கள் இந்த நாட்டில் என்றால், இந்துக்களையும் முஸ்லிம்களையும் பிரித்து அவர்களுக்கு மத்தியில் ஒரு பிரிவினையை ஏற்படுத்தி அதை கொண்டு ஒரு பெரும் அரசியலை நிகழ்த்த வேண்டும், இந்த மண்ணில் கால் ஊன வேண்டும் என்று அவர்கள் எண்ணுகிறார்கள். அது நிச்சயம் ஒருபோதும் நடக்காது. காரணம், இந்த நாட்டில் வாழக்கூடிய இந்துக்கள் முஸ்லிம்கள் காலம் காலமாக மாமன் மச்சான்களாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும் பொழுது இங்கு மதம்தான் வேறுபட்டிருக்கின்றதே தவிர மரபால் நாங்கள் தமிழர்கள் என்று நாங்கள் ஒன்றுபட்டிருக்கிறோம். அவர்களுடைய எந்த திட்டமும் இந்த இடத்தில் பலிக்காது. அதை பலிப்பதற்கு உண்டான வாய்ப்புகளையும் நாங்கள் நிச்சயம் கொடுக்க மாட்டோம். இன்னமும் கூட ஒரு சுவாரஸ்யமான ஒரு செய்தி என்ன தெரியுமா? இன்னமும் கூட ஒவ்வொரு ரமலானினுடைய காலகட்டத்திலும் எங்களது தொப்புள் கொடி உறவுகளாகிய இந்துக்கள் அவர்கள் வசிக்கக்கூடிய பள்ளியில், அவர்கள் வசிக்கக்கூடிய இடங்களில் உள்ள பள்ளிகளுக்கு ஒவ்வொரு ரமலானினுடைய மாதத்திலும் நோன்பு கஞ்சிக்காக வேண்டி நன்கொடை வழங்கக்கூடியவர்களாகத்தான் இருந்து வருகிறார்கள்.
முஸ்லிம்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளில் உள்ள கோயில்களுக்கு முஸ்லிம் மக்கள் அங்கே உள்ள தொப்புள்குடி உறவுகளாகிய இந்துக்களுக்கு கோவில் சார்ந்த நன்கொடைகளையும் அன்பளிப்புகளையும் கொடுக்கக்கூடியவர்களாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி இங்கு முஸ்லீம்கள், இந்துக்கள், கிறிஸ்தவர்கள் என ஒற்றுமையாக இருக்கக்கூடிய இந்த இடத்தில் எந்த ஒரு வகுப்புவாதிகளாலும் எங்களை பிரிக்க முடியாது, இவர்களை பிரிக்க முடியாது. இதுதான் இந்த நாட்டினுடைய மரபு. தமிழன் என்ற ஒற்றை சொல்லுக்குள் நாங்கள் அடங்கி விடுவோம். எனவே எனது அன்பு சொந்தங்களே, எனது அன்பு இஸ்லாமிய சகோதரர்களே, தொப்புள்குடி உறவுகளாகிய இந்து சகோதரர்களே, நாம் நம்முடைய ஒற்றுமையை இந்த இடத்தில் கொஞ்சமும் கூட, ஒரு துளி அளவும் கூட எந்த இடத்திலும் விட்டு கொடுத்து விடக்கூடாது. அப்படி விட்டு கொடுத்து விட்டோம் என்றால் இந்த மண்ணை மதம் சார்ந்து மதவாதிகளாக பிரித்து இதை ஆளுவதற்கு எவ்வளவோ திட்டங்கள் தீட்டக்கூடியவர்கள் நுழைந்து விடுவார்கள். அதற்கான எந்த வாய்ப்புகளையும் நம் புறத்தில் இருந்து நாம் கொடுத்து விடக்கூடாது. அல்லாஹு தஆலா முஸ்லிம்களுக்கு மத்தியில் உண்டான ஒற்றுமையையும், முஸ்லிம்கள் நமது அன்பு சகோதரர்கள் தொப்புள்குடி உறவுகளாக இருக்கக்கூடிய இந்து மக்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு ஒற்றுமையையும் அல்லாஹு தஆலா மென்மேலும் அதிகப்படுத்தி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.